அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழக்கூடிய நேரத்தில் நீங்கள் இதை வைத்து தொழாதீர்கள். புகாரியிலே 212வது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஐஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தொழுகையில் சிறு தூக்கம் தூங்கினால் முழு தூக்கம் அவரை விட்டு செல்லுவதற்காக நன்கு அவர் தூங்கட்டும். அரைகுறை தூக்கத்துடன் உங்களில் ஒருவர் தொழுதால் அவர் துஆ செய்வதாக நினைத்து கொண்டு தன்னைத்தானே திட்டிக் கொண்டிருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே தூக்கத்தை வைத்துக் கொண்டு, அதாவது தூங்கு மூஞ்சியுடன் தொழுவதை நீங்கள் அறவே செய்யாதீர்கள். தொழுகைக்கு நீங்கள் தயாராகிவிட்டால் படைத்த அல்லாவிடம் முன்பாக நாம் நின்று அவனிடம் தொழுவதாக எண்ணிக்கொண்டு சுறுசுறுப்புடன் நம் தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும்.